உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. 150th episode, 150வது எபிசோடை இன்னைக்கு ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப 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 மனசுலேருந்து நன்றி. உங்களோட இந்த ஓவர்வீமிங்கான சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றியோட நன்றியுணர்வு. வாழ்க்கையில் ரொம்ப தேங்க்ஃபுல் பர்சனாக இருந்தால் எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை நீங்கள் நல்ல ஒரு கிராட்டிடியூட், நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா, ஸோ ஃபீலிங் தேங்க்ஃபுல்லாக பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வரும். ஸோ இதனால் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நமக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காகவும் ஒரு தேங்க்ஃபுல், நம்மளுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கரண்ட் ஸ்டேட்டுக்கு எனக்கு இத்தனை விஷயங்கள் கிடச்சிருக்கு, நான் நல்ல உணவு சாப்பிட்றேன், நல்ல நேரம் இருக்குது, நல்ல காலை இருக்குது, நல்ல மாலை இருக்குது, நல்ல நண்பர்கள் இருக்காங்க, நல்ல குடும்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தேங்க்ஃபுல்லாக எனக்கு இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு என்ஜாய்மெண்ட்டோட நம்ம சொல்லும்போது நிறைய மாற்றங்கள் நிகழும். ஸோ எப்படி நீங்கள் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது, எப்படி ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பில் ஜாலியாக எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப கிரேட்டாக என்ன சொல்கிறது சுவாரஸ்யமான வாழ்க்கையை வாழ்வதற்கான டிப்ஸை தான் இந்த எபிசோடில் தொடர்ந்து கேட்க போகிறோம். இந்த 150th எபிசோடில் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 150th எபிசோடில் நம்ம உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷமாக படுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்கு. உங்ககிட்ட நான் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய thank you சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஜீரோவில் ஆரம்பித்து இன்றைக்கி நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 5000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் Spotifyல, Apple பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணுறீங்கன்னா 5 ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இத்தனை எபிசோட் பண்ணுறேன், உனக்கு என்னப்பா கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சந்தோஷம், உங்களோட ஸ்மைல், உங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம், உங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை, நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை என்னால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது கொடுத்துருக்கு. உங்களோட ஒவ்வொரு மீங்கான சப்போர்ட்டு எனக்குள்ள ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த நன்றியை சொல்கிறது எப்படி, உங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கேட்குற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் தனியாக பேசணும், அவங்கக்கிட்ட ஃபீட்பேக் கேட்கணும், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆசை அவ்வளோ இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் இந்த பாட்காஸ்ட் வெற்றி பெறுவதற்கான காரணம். ஸோ நண்பா நண்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் அக்செப்ட் பண்ணி தேங்க்ஃபுல்லாக இருக்கீங்களா? ஸோ எப்போவுமே தேங்க்ஃபுல்லாக இருக்குன்றது வந்து ரொம்ப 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 முக்கியம்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கேன், எனக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கேன், என்ன நினச்சி நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன், எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கையை நான் அக்செப்ட் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கேன், பாசிட்டிவாக இருக்கேன் அப்படின்ற உணர்வுகளை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு இருக்கக்கூடிய அந்த புத்துணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எப்போவுமே கிரேட்ஃபுல் பீப்புள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வாழ்க்கையை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு ஆப்டிமிஸ்டிக் ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க. அது எப்போவுமே இருக்கும்போது அவங்களுக்கு பெட்டர் அவுட்கம் இருக்கும். ரொம்ப ரொம்ப நெகட்டிவான தாட்ஸோட எப்போ பார்த்தாலும் ஒரு பயத்தோட ஒரு என்ன சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸோட நம்ம வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு எது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஓட முடியுமா? அது எப்படின்னா, ஒரு வண்டியில் சக்கரம் தானாக ஓடுறது வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடும், அதே இது அந்த க்ரீஸ்லாம் போட்டு பயங்கரமாக வந்து நல்ல ஈஸியாக இலகுவாக ஓடும் போது அந்த வண்டி ஃபாஸ்ட்டாக ஓடும். அதே இது அந்த வண்டியில் நிறையா தடங்கள் இருக்குது, அதில் க்ரீஸ் கிடையாது, அந்த என்ன சொல்கிறது, அந்த உராய்வு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த டயரில் நிறையா முள் கல் அந்த மாதிரி நிறைய நிறையா வந்து சிக்கி இருக்குது. ஒரு கட்டையும் கூட உள்ளே புதஞ்சு கிடக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய தடங்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த வண்டி எப்படிங்க ஓடும்? க்ரீச் க்ரீச் தான் ஓடும், கரெக்டாக ஓட முடியாது. அது போகக்கூடிய இடத்துக்கும் போய் சேர முடியாது, இடையிலே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கும்போதில் அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே இந்த பாசிட்டிவான ஆட்டிடியூட், பாசிட்டிவான அப்ரோச், எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாழ்க்கையை பார்க்குறது, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நாளை நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது அதில் ரொம்ப அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை, வாய்ப்புகளை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்ற எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நம்ம கிரேட்ஃபுல்லாக thank you சொல்லி நம்ம எப்போயுமே ஒரு தேங்க்ஃபுல்லாக அந்த லைஃபுக்கு அமையும் பொழுது, ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சோட நம்ம வாழ்க்கையை நோக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மாறக்கூடிய விஷயங்கள் நிறையா. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கிராட்டிடியூட் அண்ட் ஜாயோட ஈஸியாக நீங்கள் நினச்சதை அடைய முடியும், உங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை நிலைத்து கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ இது கிராட்டிடியூடு இதெல்லாம் வரணும் அப்படின்னா ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும்னா எப்படி நீங்கள் பண்ணுறது? அதாவது 10 ways to be more thankful person. So thankful பர்சனாக இருக்கும்போது நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்குது, அது எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த எபிசோடில் உங்களுக்கு thank you சொல்கிறது வழியாக இந்த எபிசோடு உங்களுக்காக பண்ணுறேன். ஸோ மீண்டும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபீட்பேக் இந்த 150 எபிசோடில் நீங்கள் ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், என்னோட பேசணும், உங்களுடைய கதை இடம் பெறணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் கூட பேசணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களோட மெசேஜை மறக்காமல் rjmano_ இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு எழுதி அனுப்புங்களேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபீட்பேக்கை கேட்குறதுக்கு, நீங்கள் எங்கேருந்து லிசன் பண்ணுறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றதான் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்கேன், ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன். ஓகே, இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகிறோம். ஸோ எப்படி அந்த கிராட்டிடியூடை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது, எப்படி அந்த பாசிட்டிவான ஒரு எஃபெக்டை, பாசிட்டிவ் வாழ்க்கையை நம்ம வாழ்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட் எடுத்தவொடனே every day say aloud 3 good things that happen சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் முடியும் பொழுது, ஒரு நாள் ஆரம்பிக்கும் பொழுது, நம்ம எந்திரிக்கும் போது ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சோட இன்னைக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது, எந்த ஒரு பிரச்சனையும் என்னை நோக்கி வரப்போகிறது கிடையாது, ரொம்ப அருமையான வாழ்க்கையை வாழ போகிறேன், என்ன எல்லா பேரும் நல்ல ஒரு நன்றியுணர்வோட, எல்லா நல்ல நட்போட ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறோம், இன்றைக்கி நாள் மிக சிறந்த நாளாக அமைய போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் நம்ம முடியும் பொழுது, இன்றைக்கி நான் இந்த 3 விஷயத்தை அருமையாக பண்ணேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி லவுடாக சொல்லுங்கள்.
மனோ இன்னைக்கு ரொம்ப சூப்பராக பேசுனடா. ஸோ உன்னோட 150th எபிசோடில் நிறையா மக்களை நீ மீட் பண்ண போகிற, நிறைய ஒரு புத்துணர்ச்சியோட இந்த எபிசோடை நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற, நல்லா பண்ண. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீ டெம்பிள் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான இம்பேக்டோட நீ இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்க, நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இன்றைக்கி நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு 3 குட் திங்ஸ் என்னென்னலாம் ஹேப்பண்டோ அதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் மனசில் உங்களை அறியாமலே ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கிராட்டிடியூட் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இதை டின்னர் டேபிளில் உங்கள் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடும்போதோ, இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட பேசும்போதோ, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்டை பேசும்பொழுதோ, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போதோ இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. ஸோ உங்களை அறியாமையே உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உருவாகும், அதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் keep a gratitude channel journal சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ உங்கள் வேலையில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லி பாருங்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது தெரியுமா? உங்கள்கிட்ட அருமையாக அன்பாக வந்து பேசக்கூடிய உங்களுடைய மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், ஒரு பஸ்ஸில் போகும்போது நடக்கக்கூடிய ஒரு சின்ன காமெடியாக இருக்கலாம். ஸோ நம்ம காஃபி சாப்பிடும் போது இல்லை டீ சாப்பிடும் போது ஒரு என்ன சொல்கிறது, அந்த அழகான அந்த அருமையான காஃபியை ரசித்து ருசிச்சு ஒரு குடிக்கும் பொழுது இருக்கக்கூடிய சந்தோஷம், இப்படி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னல் நீங்கள் காமிக்கும் போது ஸோ உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப பரவ ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதுக்கோ இருக்கும், என்னத்துக்கோ இருக்கும் அப்படின்னு சொல்லியாமல் நமக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் ரொம்ப ரசித்து பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா say thanks to your partner சொல்லுவாங்க. ஸோ இது முக்கியமாக கப்புள்ஸ் கிட்ட சொல்லலாம். அது மாதிரி இது பார்ட்னர்ன்றவங்க உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரியாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு thank you சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல thank you சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒவ்வொரு நாள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். எத்தனை நாள் நம்ம அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க, அம்மா சூப்பராக இருந்ததும்மா இன்னைக்கு சாப்பாடு, நீ அருமையாக பண்ணியிருக்க, உன்ன மாதிரி சமைக்க யாருமே கிடையாது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பாராட்டுகளை கொடுத்து பாருங்களேன். அவங்க மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் அந்த ஸ்மைலாக வெளி வரும்போது நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி உலர ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் cool hot temper with quick gratitude இன்வென்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்க்கை எல்லா நேரத்திலும் ஒழுங்கா போகாது. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்க ஆரம்பிக்குது, எப்படிப்பா எல்லா நேரத்தையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது தான். அப்போ எப்பப்போலாம் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரோமி மூடு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட அட்டென்ஷனை எது குட்டு, எது வந்து நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுங்கள். ஸோ எப்பயுமே ஒரு குவிக் இன்வென்ட்ரி, ஒரு 5 திங்ஸ்க்கு உங்கள் தேங்க்ஃபுல் மூமெண்ட்டாக உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஹெல்த் எனக்கு இருக்குது, நல்ல க்ளீன் ஏர் கிடைக்கிது, நல்ல வாட்டர் கிடைக்கிது, நல்ல சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்டேன், நல்ல ட்ரெஸ்ஸு உணர்த்திருக்கேன். ஸோ இன்றைக்கி என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எந்த கடனும் எதுவுமே இல்லாமல் நான் படித்து முடிச்சிருக்கேன். ஸோ எந்த ஒரு எல்லா எஜுகேஷன்லையும் எல்லா டெஸ்ட்லையும் நல்ல மார்க் எடுத்திருக்கேன் இந்த குவார்ட்டரில் அப்படின்ற மாதிரி ஒரு 5 திங்ஸ் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ உங்ககிட்ட அந்த கோவமோ வெறுப்போ இல்லை உங்ககிட்ட ஒரு வருத்தமோ வரும்பொழுது அந்த 5 திங்ஸை டப்புன்னு அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். திருப்பி டப்புன்னு நீங்கள் இந்த கிராட்டிடியூடு உங்கள் மனசில் ஒரு தேங்க்ஃபுல், ஒரு இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு ஒரு நன்றி அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் thank your செல்ஃப்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ எப்போவுமே அதர் பீப்புள் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தேங்க்ஃபுல்லாக இருக்குன்றதை விட, ஸோ உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் நீங்கள் thank you சொல்லிக்கிறீங்க. ஸோ ஏன்னா உங்களை இயக்கக்கூடிய உங்கள் மனசை தட்டி கொடுங்க. நீ அருமையாக பண்ணுறடா, நீ அழகான ஒரு அன்பான நண்பன்டா எனக்கு, நீ அன்பான நண்பிடி எனக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் தட்டி கொடுத்து பாருங்களேன். உங்களுடைய அந்த ஹெல்த்தி ஹேபிட்ஸ் வந்து உங்கள் ஓன் லைஃப்பில் நல்ல ஒரு கல்டிவேட் பண்ணும். அதாவது நல்ல ஒரு எனர்ஜியை கல்டிவேட் பண்ணும். உங்களுக்கு நிறையா வெஜ்ஜீஸு இந்த மாதிரி நல்ல நல்ல உணவுகளை சாப்பிடும்போது, ஸோ நல்ல நல்ல எண்ணங்களை நீங்கள் நினைக்க, நல்ல நல்ல வெஜ்ஜீஸ் சாப்பிட்டா நம்ம உடம்பு எவ்வளோ அருமையாக இருக்குமோ அதே மாதிரி தான். ஸோ நல்ல நல்ல எண்ணங்களை நினைக்கும் போது நம்ம மைண்டு ப்யூராக க்ளீனாக இருக்கும். அது நம்ம லைஃப்பை சூப்பராக லீட் பண்ணி கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் use technologies to send 3 gratitude message வீக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை ஒரு போஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் ப்ராசஸோட போஸ்ட் பண்ணுவாங்க. ஏதோ நெகட்டிவிட்டியை நம்ம மற்றவங்களுக்கு ஏங்க பரப்பணும், அதிலே ஒரு பாசிட்டிவிட்டி நீங்கள் பரப்பி பாருங்களேன். உங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே அந்த ஒரு ஒளி உணர்வு, அருமையான ஒரு பாசிட்டிவான எனர்ஜி பரவ ஆரம்பிக்க சொல்லுவாங்க. சேவர் the good moment சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அந்த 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 எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணி ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா லைட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி ஆரம்பிங்க. அதை ரிமெம்பர் பண்ணுங்கள், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்போவுமே நீங்கள் ஸ்பீக் அவுட் பண்ணுங்கள், ஒரு நல்ல உணர்வை ஸ்பீக் அவுட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். 150th எபிசோடில் நம்ம ஒரு 100K plus லிசனிங்கோட, அந்த டவுன்லோட்ஸோட, ஸோ 5000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸோட, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எவ்ரி வீக் வந்து 3000 பக்கத்தில் டவுன்லோட்ஸ், 3000 பக்கத்தில் பீப்புள் லிசன் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கும் போதே அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி எனக்கு பிறக்குதுங்க. அதை நினச்சி நினச்சி பண்ணும்போது இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மூமெண்ட், சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். செக் ஃபார் சில்வர் லைனிங் சொல்லுவாங்க. ஸோ நிறைய நிறைய லைஃப் சேலஞ்சஸ் வந்தாலும் அந்த லைஃப் சேலஞ்சஸில் ஒரு பெனிஃபிட் இருக்கும், அந்த லைஃப் சேலஞ்சஸில் ஒரு லேர்னிங் இருக்கும், அந்த லைஃப் சேலஞ்சஸில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் கிடைக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த இடத்த பார்க்கணும். சில்வர் லைனிங் சொல்லுவாங்க. எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே ஒரு சில்வர் லைனிங் இருக்கும்ல, அதை நீங்கள் உணர ஆரம்பிங்க, அதை பார்க்க ஆரம்பிங்க. ஸோ லுக் அவுட்வர்ட் not இன்வர்ட்னு சொல்லுவாங்க அடுத்த பாயிண்ட்டு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணும்போது அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே அதர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ அது மாதிரி அவங்களோட இன்னர் நெரேட்டிவ்ஸை அவங்க வந்து லிசன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சென்ஸ் ஆஃப் கிராட்டிடியூட் அவங்க மனசில் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அந்த ஸ்ட்ராங்கர் கிராட்டிடியூடை அவங்கக்கிட்டேயும் அவங்க வெளியிலையும் அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்க எல்லாத்துக்கிட்டேயும் அதை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அந்த பாசிட்டிவிட்டிவை. அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம். லுக் அவுட்வர்ட் not inward. எப்பயுமே உங்களுக்கு தனக்கு தனக்கு அப்படின்றது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நமக்காகவும் வாழும்போது அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லுவாங்க. சேஞ்ச் your perspective சொல்லுவாங்க. சேஞ்ச் your பெர்ஸ்பெக்டிவ்னா, if you struggle to come up with something to feeling grateful for, put yourself in the shoes for someone who is experiencing misfortune greater than your own. So உங்களோட பெர்ஸ்பெக்டிவை எப்போயுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய அந்த பிரச்சனைகள் இல்லை கோவங்கள், தாபங்கள் இல்லை எதுவாவது வந்தாலும் அந்த நேரத்தில் கூட நீங்கள் அந்த ஒரு பாசிட்டிவான கிராட்டிடியூட்டை பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டைம் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ணேன், இல்லை நம்ம நண்பர் வந்து அதை எப்படி கடந்து வந்தார், இதுக்கு தான் அந்த ஒரு பாசிட்டிவான என்ன சொல்கிறது, ஒரு பாட்காஸ்ட்டாக இருக்கலாம், புக்காக இருக்கலாம், எதை நீங்கள் படிக்கும் பொழுதும் உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி பிறக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் நடந்ததை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒத்து போக ஆரம்பிப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் அதை சேர்த்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸோ சேலஞ்சோ கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பாட்காஸ்ட் நீங்கள் லிசன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த கதைகள்லேருந்து, சொல்லக்கூடிய இந்த எல்லா விஷயத்துலேருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிப்ஸு கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல நல்ல ஒரு உணர்வுகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்றது சந்தேகமே கிடையாது. இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கேன். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக சூப்பராக சந்தோஷமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆர்ஜே மனோ. நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் மனோ. இது ஆர்ஜே மனோ, உங்களோட நம்பிக்கை. உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டு இருங்க. எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் இருந்தாலும் உங்களுடைய 5 ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது ஆப்பிளாக இருக்கலாம், ஸ்பாட்டிஃபையாக இருக்கலாம். உங்கள் 5 ரேட்டிங் கொடுக்கும்போது இது நிறையா மக்களை ரீச் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே எனக்கு ரொம்ப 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 சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த பாட்காஸ்ட்டை முழுக்க முழுக்க உங்களுக்காக இப்போ வரைக்கும் ஃப்ரீயாக எந்த ஒரு மணி மைண்டட் இல்லாமல் என்னோட நண்பன், என்னோட நண்பி நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன டிப்ஸை என்னால் கொடுக்க முடியும், அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்க எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். ஸோ அடுத்தடுத்து அடுத்த செக்மெண்ட்டில், அடுத்த எபிசோடில் சூப்பரான டாபிக்ஸோட, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸோட உங்களை வந்து சந்திக்க போகிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது மனோ. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக அமையும், சந்தோஷமாக அமையும். ஸோ உங்களுக்கு ஒரு thank you. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நீங்களும் தேங்க்ஃபுல்லாக இருங்க. தேங்க்ஃபுல்லாக, கிராட்டிடியூடாக, பாசிட்டிவாக இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் உருவாகுது அப்படின்றத நீங்களே உணர்வீங்க. ஸோ டேக் கேர் நண்பா, நண்பி. Thank you so much.